நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் டூர் பிளான் பண்ணி போகிறவங்க எந்தவித சிரமமும் இல்லாமல் போகணும் அப்படின்றதுக்காக ட்ரெயினில் புக் பண்ணாங்க அப்படின்னா திண்டுக்கல் ஜங்ஷனில் இல்லைன்னா கொடை ரோடு ஜங்ஷனில் இறங்கி அப்படி மாறி போயிடுவாங்க. நிறைய பேர் கேப் புக் பண்ணி போவாங்க. ஆனால் பஸ்ஸில் போகும்போதே ட்ராவலை என்ஜாய் பண்ணிட்டு போகணும் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்காகவே ஒரு ரூட் இருக்குது, சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கொடைக்கானல் போகிறதுக்கு மெயின் வழி அப்படின்னா வத்தலக்குண்டு, இல்லை அப்படின்னா ஒட்டன்சத்திரம் வழியாகவும் போகலாம். பழனியில் இருந்தால் அந்த பக்கம் வழியாக போகலாம். இந்த ரூட்டுகள் இல்லாமல் இன்னொரு ரூட் இருக்குது. அதுதான் தேனி பெரியகுளம் அடுக்கம் வழியாக போகிற ஒரு ஃபாரஸ்ட் ரூட். வத்தலக்குண்டு வழியாக கொடைக்கானல் போகிற ரூட்டோட கம்பேர் பண்ணும்போது இந்த ரூட்டு வந்து ரொம்ப அட்வென்ச்சராக நேச்சர் லவ்வருக்கு செம்மையான ஒரு பிளேஸாக இருக்கும். பட் ஆனால் ரொம்ப டேஞ்சரான ஒரு ரூட்டு. மழைக்காலங்களில் இந்த ரூட்டு வழியாக கொடைக்கானல் போகிறத அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மழைக்காலங்களில் எப்போ என்ன எந்த அந்த மலையிலேருந்து என்ன உருண்டு வரும்னு யாருக்குமே தெரியாது. இந்த வழியாக நீங்கள் கொடைக்கானல் டிராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா பகலில் மட்டும்தான் அலவுடு, நைட் டைமில் அலவுடு கிடையாது. இந்த ரூட்டில் கொடைக்கானல் போகிற ப்ரைவேட் பஸ்ஸோ இல்லை கவர்மெண்ட் பஸ்ஸோ ஒரு டைம் டைம் கிடச்சுன்னா ட்ராவல் பண்ணி பாருங்கள். இல்லைனா நீங்கள் ஓனாக வெஹிக்கிளில் போனாலும் சரி, இல்லை கேப் புக் பண்ணி போனாலும் சரி, இல்லை ட்ராவல் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். யாராவது ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.